ஸோ இந்த மூட்டு தேய்மானங்கள் அப்படின்னு வரப்போ ஆரம்ப நிலை, இடைப்பட்ட நிலை, மிகவும் பிஆர்பி இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், பிசியோதெரப்பி முறைகளாக இருக்கட்டும், உடம்பு வெயிட் குறைக்கிறதா இருக்கட்டும், காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணுவதா, இந்த சக்சஸை அதிகப்படுத்துவதற்கு இப்போ ஏதாவது தொழில்நுட்பம் வந்திருக்கா, இல்லை அதற்கு மூட்டுகள் டிசைன்ஸ் ஏதாவது மாறி இருக்கா, இந்த மூட்டு சிகிச்சையில பெரிய பிரச்சனைகள் ஏதாவது வருமா, அப்படி பிரச்சனை இல்லாமல் இருந்தால் எவ்வளோ சக்சஸ்ஃபுல்லான அறுவை சிகிச்சை, இந்த சக்சஸை உள்பக்கம் மட்டும் மூட்டை மாற்றினால் போதும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ள மட்டும் மாற்றிருக்கோம். இந்த இருக்கிற ஜவ்வு, இங்கே இருக்கிற ஜவ்வு, இந்த ஜவ்வு, இது எல்லாமே வந்து டெக்னாலஜியாக இருக்கட்டும், ஒரு மிஷினரிஸாக இருக்கட்டும், எல்லாமே ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு தொழில்நுட்பம் வந்து எல்லாத்துலேயும் புகுத்தப்பட்டு அதனோட அக்யூரசி, ப்ரிசிஷன். ஏஜாக இருக்கிறீங்க, எலும்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கு, கால்சியம் மாத்திரைகள் இருக்குது, வாரத்துக்கு ஒரு நாள் விட்டமின் மாத்திரைகள் இருக்குது, சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, தைராய்டு பிரச்சனை, சரவாங்கி, இது போன்ற நம்ம வியாதிகள் இருக்கா, அதை வந்து முறையாக ஹார்ட் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் நியூரோ ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு உண்டான முறையான மாத்திரைகளை அதுக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி, இரண்டாவது அந்த 90% இன்னும் மேல் மேலும் அதிகப்படுத்த சொன்ன மாதிரி 90% மேலே சக்ஸஸ் ஆன ஒரு ஆப்ரேஷனு. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு வாரங்கள்லேயே அவங்க கம்ப்ளீட்டாக நல்லா நடக்கிறத நம்ம பார்க்குறோம். சொல்லுங்கம்மா.
ஏன்னா 3 வருஷமா ரொம்ப கால் வலி இருந்துகிட்டே இருந்தது. யூடியூப்பை பார்த்து தான் நான் வந்து டாக்டரை பார்த்து சந்தித்தேன். வந்து பார்த்த உடனே நான் பிஆர்பி போடணுன்ட்டு தான் வந்தேன். சார் வேண்டாம், உங்களுக்கு 4வது ஸ்டேஜ் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்கன்னாங்க. சரி, அன்னைக்கே அட்மிட் ஆகி அன்னைக்கே ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 2 நாள்லேயே நல்லா நடந்துட்டேன்.
பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு வலி அப்படிங்கிறப்ப வயசானவங்களுக்கு பொறுத்தளவுக்கு மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஸோ இந்த மூட்டு தேய்மானங்கள் அப்படின்னு வர்றப்ப ஆரம்ப நிலை, இடைப்பட்ட நிலை, மிகவும் முத்திய நிலை. ஆரம்ப நிலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தேய்மானம் ஆயிருக்குதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் கம்மியான தேய்மானம் ஆரம்ப நிலை. இதற்கு வந்து பிஆர்பி இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், பிசியோதெரப்பி முறைகளாக இருக்கட்டும், உடம்பு வெயிட் குறைக்கிறதா இருக்கட்டும், காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணுவதா இருக்கட்டும், பிசியோதெரப்பி IFT laser அது போன்ற பிசியோதெரப்பி முறைகளாக இருக்கட்டும், இதுவே போதுமானது ஆரம்ப நிலையில. இந்த இடைப்பட்ட நிலையின் வரும் பொழுதும் முற்றிலுமா தேய்மானமான முத்திய நிலைன்னு வர்றப்ப இதற்கு அதிகமாக தேவையான அறுவை சிகிச்சை அப்படின்னு கேட்டால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, ஐயோ எனக்கு ஆப்ரேஷனே வேணாங்க டாக்டர் அப்படின்னு சொல்றவங்கள தான் நம்ம அதிகமாக கேள்விப்படுறோம். ஒரு 10 பேர்த்துக்கு சொல்றோன்னா அதில் வந்து ஒரு 9 பேர் வந்து வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் தான் நான் பரவாயில்லைங்க, நான் எல்லா பக்கம் கேட்டேன், கண்டிப்பாக வலியை தாங்க முடியல, நான் கண்டிப்பாக பண்ணிக்கிறேன்பாங்க. ஸோ இந்த 9 பேர் ஏன் பயப்படுகிறார்கள்? ஏன் இந்த மூட்டு ஆப்ரேஷன் அந்த அளவுக்கு பிரச்சனை உள்ளதா? மூட்டு அறுவை சிகிச்சையிலேயே அதிகமாக மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணக்கூடியது முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை தான். அதிகமான வெற்றி சதவீதம் எது சக்சஸ்ஃபுல்லான ஆப்ரேஷனும் முழங்கால் மூட்டு ஆப்ரேஷன் தான். இப்போ இந்த சக்சஸ் கிட்டத்தட்ட அறிவியல் ஆய்வுப்படி கிட்டத்தட்ட 90% மேலே, அதாவது 100 பேர் பண்றாங்கன்னா 90 பேர்த்துக்கு மேலே எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருப்பாங்க. இந்த 10% மக்களுக்கு வந்து ஒரு சின்ன வலியோ, காலை மடக்கி நீட்டுறதுல ஒரு டைட்னஸோ, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் தான் இருக்குமே ஒழிய அவர்கள் பழைய நிலைக்கு மோசமாக மாட்டாங்க. ரொம்ப நடக்க முடியாமல் இருப்பாங்க, மூட்டு சிகிச்சை பண்ணிக்குவாங்க. ஏதோ ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கும், மடக்கிறதுல ஒரு சிரமம் இருக்கும், ஒரு லைட்டாக ஒரு வலி இருக்கும், வேகமாக நடக்க முடியலம்பாங்க, என்ன பழைய மாதிரி சமணங்கால் போட முடியல, கொத்த வச்சு குறலாம். ஸோ இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். கிட்டத்தட்ட 90 விழுக்காடுக்கு மேலே இது சக்ஸஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன். இந்த சக்ஸஸை அதிகப்படுத்துறதுக்கு இப்போ ஏதாவது தொழில்நுட்பம் வந்திருக்கா, இல்லை அதற்கு மூட்டுகள் டிசைன்ஸ் ஏதாவது மாறி இருக்கா, இல்லை டெக்னாலஜி போக மூட்டு அறுவை சிகிச்சையில மாற்றங்கள் நவீனங்கள் புகுத்தப்பட்டிருக்கா? கண்டிப்பாக இப்போ இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மூட்டு சிகிச்சையில பெரிய பிரச்சனைகள் ஏதாவது வருமா, அப்படி பிரச்சனை இல்லாமல் இருந்தால் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான அறுவை சிகிச்சை, இந்த சக்ஸஸை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு மூட்டு சிகிச்சை நீங்கள் பண்ண போறீங்க, இதை வந்து முறையாக எப்படி நம்ம வந்து 100க்கு 100% சக்ஸஸ், கிட்டத்தட்ட 100% சக்ஸஸ் கிடைக்கணும், 100 மார்க் வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மூட்டு சிகிச்சை அப்படின்னு பார்க்குறப்பவே மூட்டுல உள்பக்கம் வெளிப்பக்கம் தேய்மானம் 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதை முழுசா மாத்துறதுக்கு பேர் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட், முழு மூட்டு மாற்று சிகிச்சை. இது ரொம்ப அதாவது ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 போறவங்களுக்கு இந்த முழு மூட்டு மாற்று சிகிச்சை தான் தீர்வா இருக்கும். இதே ஆரம்ப நிலைக்கும் முத்திய நிலைக்கும் இடைப்பட்ட நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள மட்டும் மூட்டு தேஞ்சிருக்கும். ஸோ இந்த உள்பக்கம் மட்டும் தேய்ந்திருந்தா உள்பக்கம் மட்டும் மூட்டை மாற்றினால் போதும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ள மட்டும் மாற்றிருக்கோம். இந்த இருக்கிற ஜவ்வு, இங்க இருக்கிற ஜவ்வு, இந்த ஜவ்வு, இது எல்லாமே வந்து நல்லா இருக்கும், மாற்ற போறதே கிடையாது. ஆனா முழு மூட்டு மாற்று சிகிச்சை 3வது ஸ்டேஜ் 4வது ஸ்டேஜ் போறப்ப உள்பக்கம் தேஞ்சிருது, வெளிப்பக்கம் தேஞ்சிருது. ஸோ அப்போ இடையில இருக்கிற ஜவ்வுலையும் பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லைனாலும் இங்கேயும் இங்கேயும் தேஞ்சிறப்ப ஸோ நம்ம இந்த பகுதியை மாத்திரம் இந்த பகுதியை மாத்திரம். ஸோ இதுதான் முழு மூட்டு மாற்று சிகிச்சை. இது உள்பக்கம் மட்டும் மாற்றக்கூடிய உள் மூட்டு மாற்று சிகிச்சை. ஸோ இது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக நம்ம இவ்வளோ பெருசாக ஓப்பன் பண்ணால் தான் அந்த மூட்டை வைக்க முடியும். இப்போ இதில் வந்து மினிமல் இன்வேசிவ், மினிமல் இன்வேசிவ்னா பெரிய ஓப்பனிங் பெருசாக கிழிச்சு நம்ம பண்ணுறதுல இன்னும் இவ்வளோ தூரம், இதுதான் மினிமல் இன்வேசிவ். ஸோ இப்போ இந்த மினிமல் இன்வேசிவ் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூட்டுக்கள் பொருத்தக்கூடிய ஜிக்ஸ்னு சொல்லுவோம். அந்த ஜிக்ஸ், அந்த உபகரணங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்கும் அந்த காலத்தில். இப்போ வந்து அட்வான்ஸ் ஆகி அதெல்லாம் சின்ன சின்ன உபகரணங்களாக வந்ததுனால நம்ம பெருசாக ஓப்பன் பண்ண முடியல. இதுதான் மினிமல் இன்வேசிவ். இப்போ இதனால சிறுசாக ஓப்பன் பண்ண என்ன, சின்ன கிழிதல், சின்ன வலி, ஒரு ரத்தப்போக்கு கம்மி, குயிக்கான இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ எதையுமே சிம்பிளாக பண்ணுறப்ப இப்போ எப்படி நம்ம வந்து வயிறை ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணோம், இப்போ லேப்ரோஸ்கோபி பண்ணுறோம். அதே மாதிரி தோல் சப்பை கிழிஞ்சு போச்சுன்னா ஓப்பன் பண்ணி பண்ணுவோம், இப்போ நம்ம ஆர்த்ரோஸ்கோபி பண்ணுறோம். அதே மாதிரி மூட்டு சிகிச்சையிலையும் பெருசாக ஓப்பன் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ மினிமல் இன்வேசிவ் சிறுசாக ஓப்பன் பண்ணி பண்ணுறோம். ரெண்டாவது இந்த மூட்டுகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூட்டுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல பிளாக் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து உலோக கலவை அலாய், இதெல்லாம் வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு. டிசைன்ஸ் இது எல்லாமே ரொம்ப வருடம், கிட்டத்தட்ட ஒரு 20 வருடத்துக்கு மேல, 25 வருடத்துக்கு மேல உழைக்கக்கூடிய மூட்டுகளோட டிசைனா இப்போ லேட்டஸ்டாக அந்த பயோ மெக்கானிக்கல் டிசைன்ஸ் அது எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இதனால அது இதுவும் ஒரு முன்னேற்றம் மூட்டு சிகிச்சையில. அதற்கு அடுத்த முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டு ஆப்ரேஷன்ல முக்கால்வாசி ஏன் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, முத மாதிரி சமணங்கால் போட முடியாது, குத்த வச்சு குற முடியாது, நாம் அப்படியே சேர்லேயே உட்காந்துக்கணும், அளவாக தான் நடக்க முடியும், இப்படிங்கிற ப்ராப்ளம், லிமிடேஷன்ஸ் சிலது இருக்குது. இப்போ ஆரம்ப நிலையிலும் இடைப்பட்ட நிலையிலும், ஆரம்ப நிலையில நம்ம மருத்துவ முறையில கையாளுறோம், குறையில அப்படின்னா வந்து நம்ம மூட்டு சிகிச்சைக்கு போறோம். அந்த மூட்டு சிகிச்சை ஆரம்ப நிலையில இருக்கட்டும் இடைப்பட்ட நிலையில இருக்கட்டும், ஒன்னாவது ஸ்டேஜும் ரெண்டாவது ஸ்டேஜை பொறுத்த அளவுக்கு உள்பக்கம் மட்டும் மூட்டு மாட்டு சிகிச்சை பண்ண போதும். இல்ல வெளிப்பக்கம் மட்டும் சிலருக்கு தேஞ்சிருக்கும், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு வெளிப்பக்கம் மட்டும் தேஞ்சிருக்கும். அப்ப வெளிப்பக்கம் மட்டும் மாற்றினால் போதும். சிலருக்கு மெஜாரிட்டி பெரும்பாலானவர்களுக்கு வந்து உள்பக்கம் மூட்டு மட்டும் தேஞ்சிருக்கு, அவங்களுக்கு பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பாதி மட்டும் மாத்தினா போதும். இப்போ இதனால என்ன அட்வான்டேஜ்னா, இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ல அவங்க நினைச்ச மாதிரி சமணங்கால் போடலாம், குத்த வச்சு கோரலாம், நடக்கலாம், ஓடலாம், ஜாக் பண்ணலாம். ஸோ லிமிட்டேஷன்ஸ் கிட்டத்தட்ட வந்து நார்மல் இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம திரும்ப முடியும். இதே முழு மாட்டு சிகிச்சையில, முழு மூட்டு மாற்று சிகிச்சையில சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. சமணங்கால் போடக்கூடாது, குத்த வைத்து கோரக்கூடாது, ஜம்பிங் ஆக்டிவிட்டி டக்குன்னு திரும்புறது, ஜம்பிங் ஆக்டிவிட்டிஸ் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ ஆரம்ப நிலையில இந்த மூட்டு சிகிச்சையில் இருக்கிற நவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லலாம். இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுமே முதல்ல இருந்ததுதான், இது புதிதாக உருவாக்கப்பட்டது கிடையாது. ஆல்ரெடி பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நடைமுறையில் இருந்தது. அதுல ஃபெயிலியர் ரேட், அதுல வந்து வெற்றி சதவீதம் கம்மியா இருந்துச்சு. அந்த வெற்றி சதவீதத்தை அதிகப்படுத்துறதுக்கு தான் டெக்னாலஜி அப்படின்னு ஒண்ணு லேட்டஸ்டா வந்திருக்கு. லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா computer navigation technology, robotic technology தான் வந்து இதுல வந்திருக்கிற மெயினான ஒரு முன்னேற்றம். ஸோ மினிமல் இன்வேசிவ் மூட்டுக்களுடைய டிசைன்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை, அதுல கடைசியா last but not the least அப்படின்னு சொல்லுவாங்க, கடைசியாக இருந்தாலும் அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா technology, computer navigation and robotic technology. இந்த ரோபோட்டிக் டெக்னாலஜி வந்து மருத்துவத்துறை மட்டும் இல்லைங்க, எல்லா துறையிலையும் வந்து இப்போ ஒரு கார் டெக்னாலஜியா இருக்கட்டும், ஒரு மிஷினரிஸா இருக்கட்டும், எல்லாமே ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு தொழில்நுட்பம் வந்து எல்லாத்துலேயும் புகுத்தப்பட்டு அதனோட அக்யூரசி, ப்ரிசிஷன் அப்படிங்கிறது வந்து சூப்பரா இருக்கு. குயிக்கான நம்ம வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும், குயிக்காக நம்ம ரெக்கவரி ஆக முடியும். அதே மாதிரி அந்த கிடைக்கிற அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100% அக்யூரேட், நம்ம சொல்லி வச்ச போல் இருக்கும். அதுதான் வந்து அந்த டெக்னாலஜியோட அட்வான்டேஜ். இதுவும் நவீனமயமாக்கப்பட்ட ஒரு மூட்டு மாற்று சிகிச்சைன்னு ஒரு அங்கம் ஆகும். அதாவது இந்த மூட்டு சிகிச்சையில ஏன் இது என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், எந்த ஒரு அறுவை சிகிச்சையிலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க. இந்த சின்ன சின்னங்கிறதுல ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா சர்ஜரிலையும் there is a ரிஸ்க்குங்க. ஆனா இதுல எவ்வளவு சதவீதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1% கம்மியாக தான் பிரச்சனைகள் வரும். என்னென்ன பிரச்சனைகள்னா, காலம் மடக்கி நீட்டுறதுல கஷ்டம், ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் நோய் தொற்று வருது, அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, முறையாக அவங்க வந்து புண்களை சரியா கையாள அப்படிங்கிறப்ப அதுல ஒரு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டிவிடி, கால் வந்து ரத்தம் உறைதல். ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படக்கூடிய சரி செய்யப்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் தான். எல்லா காம்ப்ளிகேஷன்ஸ் நம்ம ஈஸியாக ரெக்கவரி பண்ண முடியும். கண்டிப்பாக அதை தவிர்க்க முடியும், வந்தால் அதை வந்து தீர்க்க முடியும், சரி செய்ய முடியும். ஸோ அதனால நம்ம ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சர்ஜரி பண்ணிட்டா அவ்வளோதான் அப்படிங்கிறது கிடையாது. சர்ஜரி பண்ணால் ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்க்கும் சொல்யூஷன்ஸ் உண்டு, அதற்கும் தீர்வு உண்டு. ஸோ அதனால இதெல்லாம் வந்து இந்த டேட்டா அனலைசிஸ் ஏன் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 1 விழுக்காடு, அதாவது 100 பேர் பண்றாங்கன்னா அதுல ஒருத்தருக்கு, அதாவது 90% சக்சஸ்ஃபுல்லான சர்ஜரி. இது டெக்னாலஜிலேயே நவீனமயமாக்கப்பட்டதே 90க்கு மேல கிட்டத்தட்ட 100% வந்துடுது. அதுல வந்து 1% மக்களுக்கு வந்து சில காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த கால் ரத்தம் உறைதலா இருக்கட்டும், ஒரு இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், ஒரு ஸ்டிஃப்னஸா இருக்கட்டும், எல்லா காம்ப்ளிகேஷன்ஸும் நம்ம ஈஸியா ரெக்கவரி பண்ண முடியும். இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆப்ரேஷன் பண்றதுனால மட்டும் வர்றது இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா டாக்டர், இம்ப்ளான்ட்ஸ், முக்கியமானது பேஷண்ட், நோயாளியினோட தன்மை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ரொம்ப ரொம்ப ஏஜ்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ரெக்கவரி டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சிலர் ரொம்ப குண்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணுறதுலேருந்தே காலை மடக்கிறதுலேருந்தே எந்திரிச்சு நடக்கிறதுலேருந்தே கொஞ்சம் டிலே இருக்கும். ஸோ அது ஒரு காரணம். ஸோ அப்போ இது வந்து அறுவை சிகிச்சைனால் மட்டும் காரணம் கிடையாது, முக்கியமான காரணம் நோயாளி சேர்ந்து. இப்போ நம்ம வந்து ஏஜ் அதிகமாக இருந்தாலும் நம்ம பர்ஃபெக்டாக ஆக்டிவாக இருந்தால் நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். வெயிட்டை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, சர்ஜரி ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு பண்ணலான்னு பிளான் பண்ணுறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா வெயிட் குறைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். வெயிட் குறைக்கிறதுனால முழங்கால் ஆப்ரேஷன் மட்டும் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னு கேட்டால் எஸ், முழங்கால் மட்டுமல்ல, மற்ற உபாதைகள், ஒரு கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், ஒரு ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஒரு மூச்சுருக்கு சிரமமாக இருக்கட்டும், இது எல்லாமே வெயிட் கம்மியாக இருக்கிறப்ப டெஃபினட்டாக அது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், வந்தால் ஈஸியாக சரி செய்ய முடியும். ஸோ மூன்றாவது பார்த்தீங்கன்னா போன் ஹெல்த். நம்ம வந்து போன் வந்து நிறைய பேர் வந்து சரவாங்கி வியாதி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே மூட்டு தேய்மானம் ஆயிருக்கும். அதோட சேர்ந்து ஆஸ்டியோபொரோசிஸ், மூட்டு வந்து மென்மை தன்மையாக இருக்கும். எலும்பு அப்படிங்கிறது கடினமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ நம்ம மூட்டுகள்லாம் பொறுத்தளவு நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகும். ஒரு ஸ்ட்ராங்கான செவரில் ஒரு ஃபிக்ஸ் பண்ற, புத புதன் இருக்கிற செவத்துல ஃபிக்ஸ் பண்றதும் அந்த லாங்குவிட்டின்னு சொல்றோம். ரொம்ப நாள் அந்த மூட்டுக்கள் அதில் போய் ஒட்டி இருக்கிற தன்மையை வந்து இந்த போன் வந்து ஸ்ட்ரென்த் ஆஸ்டியோபொரோசிஸ் இருந்தால் அது குறைவாகும். ஆஸ்டியோபொரோசிஸ் இருக்கிறப்ப சம்டைம்ஸ் நம்ம மூட்டுகளை அடிக்கும் பொழுது சில நேரம் கிராக்குகள் ஆகலாம். ஸோ அந்த எலும்புகள் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால், எலும்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு இப்போ ஏஜாக இருக்கிறீங்க, எலும்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, கால்சியம் மாத்திரைகள் இருக்குது, வாரத்துக்கு ஒரு நாள் விட்டமின் மாத்திரைகள் இருக்குது. இந்த ஆஸ்டியோபொரோசிஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக வந்து இந்த இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கால்சிட்டோனின் ஸ்ப்ரேவாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஜோலிட்ரானிக் ஆசிட் வருஷத்துக்கு ஒரு டைம் போடுற இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம போட்டு கரெக்டாக அந்த எலும்புகளை ஸ்ட்ராங்காக வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் மூட்டு சிகிச்சை பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த ரெக்கவரி வந்து குயிக்காக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நாட்கள் மூட்டுகள் இருக்கும். ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ வந்து நல்லா ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி பழையபடி ஆக்டிவாக வர, இது வந்து மிடில் ஏஜ் இருக்கிறவங்களுக்கு, ஒரு 60 வயசு 50 வயசு நல்லா ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு சர்ஜரி பண்ணிட்டு நான் உடனே 5 கிலோமீட்டர் வாக்கிங் போக முடியும், 10 கிலோமீட்டர் வாக்கிங் பண்ண டெஃபினட்டாக போகலாம். பட் அது எப்படி போகணும் அப்படின்னா, அறுவை சிகிச்சை செய்து ஓரிரு மாதங்கள் வந்து அளவாக நடக்கணும். அப்புறம் 2 மாதம் 3 மாதம் கழித்து வரப்போ கொஞ்சம் 1 கிலோமீட்டர் நடக்கலாம். அப்புறம் 6 மாதம் கழித்து சதையெல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் பண்ணால் ஒரு 5 கிலோமீட்டர் உங்களால் வாக்கிங் போக முடியும். டெஃபினட்டாக நிறையா நீ ரீப்ளேஸ்மெண்ட் பேஷண்ட்ஸ் இந்த இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப, especially partial knee replacement patients வந்து கிட்டத்தட்ட அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியும். ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் அந்த நோயாளியின் சைடில் இருந்து ஒரு மூட்டு சிகிச்சையினோட ரிசல்ட்டை டிசைட் செய்கிறது. ஸோ அப்புறம் வந்து மெடிக்கல் பேராமீட்டர்ஸ், அதாவது சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, தைராய்டு பிரச்சனை, சரவாங்கி, இது போன்ற நம்ம வியாதிகள் இருக்கா அதை வந்து முறையாக இப்போ ப்ரெஷர்னா ப்ரெஷர் கண்ட்ரோலாக வச்சிருக்கணும், சுகரையும் கண்ட்ரோலாக வச்சிருக்கணும், HbA1c 7.5க்குள்ள கரெக்டாக வச்சிருந்துருக்கணும். அது போக மற்ற நம்ம உடம்போட ஃபிட்னஸ் இதை நம்ம மெயின் முக்கியமாக பார்க்கணும். தைராய்டு பிரச்சனைகள் இருக்கணும், ஹார்ட் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் நியூரோ ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு உண்டான முறையான மாத்திரைகளை அதுக்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்துட்டு மூட்டு சிகிச்சை பண்ணீர்கள் என்றால் உங்களுக்கு 90 அல்ல, கிட்டத்தட்ட 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இப்போ மருத்துவத்துறையில் என்ன நம்ம டாக்டர் என்ன முன்னேற்றம்னா டாக்டரோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், அவரோட எக்ஸ்பர்டிசமாக இருக்கட்டும், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. மூட்டுகளை பொறுத்த அளவுக்கு இம்ப்ளான்ட்ஸ், அந்த மூட்டுகள் யூஸ் பண்ணுற உலோக கலவைகளை நம்ம மூட்டுகளை வைக்கணும். அதில் உயர்தரமான மூட்டுகள் வைக்கிறப்ப கண்டிப்பாக அதற்கு அந்த டிசைன்ஸுக்கு தகுந்த மாதிரி அதனோட ரிசல்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கடைசியாக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பி. அறுவை சிகிச்சை செய்து இந்த ஃபிசியோதெரப்பியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் காலை மடக்கி நீட்டுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, ஃபிசியோதெரப்பி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க. அதுக்கு இந்த ஃபிசியோதெரப்பிக்காகவே நிறைய பேர் வந்து அறுவை சிகிச்சையை தவிர்ப்பவர்கள் உண்டு. இந்த அறுவை சிகிச்சையை வந்து இந்த ஃபிசியோதெரப்பி கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா, அதை சுலபமாக மாத்துறதுக்கு தான் என்ன இருக்குதுங்க, டெக்னாலஜி, ஃபங்க்ஷனல் அலைன்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃபங்க்ஷனல் அலைன்மெண்ட் அப்படிங்கிறப்ப ரோபோட்டிக் டெக்னாலஜி, ரோபோட் டெக்னாலஜி பண்றப்ப உங்களுக்கு காலை மடக்கி நீட்டுறப்ப ஸ்மூத்தாக இருக்கும். அந்த ஸ்மூத்தாக இருக்கும் பொழுது காலை அவங்க ஈஸியாக மடக்குவாங்க, நீட்டுவாங்க. முதல்ல எங்க டாக்டர் நம்ம இன்னொரு கால் 2 கால் ஆப்ரேஷன் பண்ணியிருப்போம். முதல்ல வந்து நார்மல் கால் பண்ணியிருப்போம், நார்மல் கன்வென்ஷனல் நீ ரீப்ளேஸ் பண்ணியிருப்போம். இன்னொரு காலில் வந்து நம்ம ரோபோட்டிக் இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணுற மாதிரி அப்படி பண்ணுறப்ப என்ன சொல்றாங்கன்னா பேஷண்ட்ஸ்லாம் முதல்ல அந்த ஃபிசியோதெரப்பி பண்ணுறாங்க டாக்டர், கஷ்டப்பட்டு மடக்குவாங்க, அது ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க கால் நல்லா மடக்கி நீட்டு வர்றதுக்கு. அதை மடக்கிறப்போ ஐயோ கஷ்டமா இருக்குங்க, அந்த அளவுக்கு வலி இருக்குங்கம்பாங்க. இப்போ சுலபமாக போயிட்டு வருதுங்க, ஃப்ரீயாக போயிட்டு வருதுங்க, கால் நல்லா மடக்கிற நீட்டுற, நார்மல் கால் மாதிரி மடக்கிற நீட்டுற மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டப்படலை நான், குயிக்காக ரெக்கவரி ஆயிடுச்சு, வலி இல்லாமல் குயிக்காக ஆல்மோஸ்ட் ஃபுல் ரேஞ்ச் காலை நல்லா மடக்கி நீட்டுறேன், வலியே இல்லை. ஓரிரு வாரங்கள்லேயே வந்து அவங்க வலியே இல்லாமல் நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஃபிசியோதெரப்பி பண்ணாமல் சிம்பிளாகவே பண்ணுறதுங்கிறது வந்து இந்த ரோபோட்டிக் டெக்னாலஜியில் smooth alignment, smooth movements because of the உள்பக்கமும் வெளிப்பக்கமும் இருக்கிற அந்த டைட்னஸே இல்லாமல் ஃப்ரீயாக மடக்கி நீட்டுறது இந்த டெக்னாலஜினால கிடைக்குது. இது வந்து மூட்டு சிகிச்சையினுடைய ரிசல்ட்டை, அந்த 90% ரிசல்ட்டை இன்னும் மேலும் அதிகப்படுத்துகிறது. ஸோ அதான் அந்த ரோபோட்டிக் டெக்னாலஜியாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் நேவிகேஷன் டெக்னாலஜியாக இருக்கட்டுங்க. ஸோ இந்த மூட்டு சிகிச்சை பொறுத்தளவுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நிலையில் நீங்கள் உள்ளீர்கள் என்பதை பொறுத்து. இப்போ ஆரம்ப நிலை, இடைப்பட்ட நிலை, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறப்ப முதல் 2 ஸ்டேஜுக்கு பார்ஷியல் knee replacement, மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜ் முற்றிலுமா தேஞ்சு போச்சுன்னா முழுசா மாற்றணும். முழுசா தேஞ்சா முழுசா மாத்திரம், பகுதி மட்டும் தேஞ்சா பகுதி மட்டும் மூட்டு சிகிச்சை பண்றோம். தேய்மானமே சந்தேகமா இருக்கு, கொஞ்சமா இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பா மருத்துவ முறைகள், ஒரு பிஆர்பி இன்ஜெக்ஷன், பிசியோதெரப்பி, வெயிட் குறைக்கிறது, நல்லா சுத்தி இந்த சதைகளை முழு முழங்கால் சுத்தி இருக்கிற சதைகளை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி அந்த எலும்புகளுக்கு குருத்தெலும்புகளுக்கு போகக்கூடிய லோடை குறைத்து அந்த சதைகளை வந்து நம்ம வந்து ஆஃப்லோடிங் பண்ணிடுறோம். சதைகள் அந்த லோடு எடுத்துக்குது, எலும்புகள் மேல் மூட்டுகள் குருத்தெலும்பு மேல் இறங்கக்கூடிய வெயிட் குறைகிறது. இது வந்து முதல் ஸ்டேஜுக்கு. ரெண்டாவது ஸ்டேஜுங்கிறப்போ உள்பக்கமோ இல்லை வெளிப்பக்கமோ ஒரு பக்கம் மட்டும் தேய்ந்திருந்தால் அந்த பக்கத்தை மட்டும் மாற்றினால் போதும். இதனால என்ன அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட சின்ன, அதாவது இப்போ வந்து இதான் வந்து partial knee replacement, total knee replacement இது ஃபுல்லாக நம்ம மாத்துறது, இதில் உள்ள மட்டும் மாற்றிருக்கோம். ஸோ அப்போ வந்து நான் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறப்ப நம்ம இவ்வளோ ஓப்பன் பண்ணுவோம், பார்ஷியல் knee replacement இவ்வளோ ஓப்பன் பண்ண போதும். ஸோ அப்போ இதில் கிட்டத்தட்ட மூணில் ஒரு மடங்கு அந்த ஓப்பன் செய்வது குறைகிறது. இந்த ஓப்பன் பண்ணுறது குறையிறப்பவே அதனால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், ரத்தப்போக்காக இருக்கட்டும், வலியாக இருக்கட்டும், காலை மடக்கி நீட்டுற தன்மையாக இருக்கட்டும், எல்லாமே இதில் மிகவும் குறைவு. சரி, இது வந்து நல்லா வலி இல்லை, கம்மியான இன்சிஷனு, குயிக்காக ரெக்கவரி ஆகிட்டேன், இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை. நேச்சுரல் நீ, நார்மலாக ஒரு முழங்கால் எப்படி இருக்கும் அதே மாதிரி ஃபீல் ஆகும். நேச்சுரலாக ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உள்பக்கம் மூட்டை மட்டும் மாற்றிடுறோம். இந்த ஏசிஎல் ஜவ்வு, பிசிஎல் ஜவ்வு, லேட்ரல் மெனிஸ்கஸ், வெளிப்பக்க மூட்டு, இது எல்லாமே அப்படியே நம்ம வச்சிருக்கோம். ரிமூவே பண்றது இல்லை. நம்ம ரிமூவ் பண்றது எதை ரிமூவ் பண்றோம், க்ளீன் பண்றது? இந்த இடத்துல இருக்கிற மூட்டு, தொடை எலும்போட சின்ன பகுதி, கால் எலும்போட சின்ன பகுதி, இதை மட்டும் எடுத்துட்டு இங்கே ரீப்ளேஸ் பண்ணுறோம். இடையில மெனிஸ்கஸ் பொதுவாக அந்த நம்ம பாலி இன்சர்ட் வச்சிடறோம். ஸோ இது மட்டும் தான் நம்ம டச் பண்றோம். ஸோ மற்ற எதையுமே டச் பண்றது இல்லை. அதனால பெயின் கம்மியா இருக்கு, ரெக்கவரி குயிக்காக இருக்கு. இது எல்லாமே ஒரிஜினலாக இருக்கிறதுனால அந்த காலே வந்து ஒரிஜினலாக இருக்கும். ஸோ இதுதான் பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். சரி, இப்போ பார்ஷியல் knee replacement வந்து எனக்கு பண்ண முடியலாம் டாக்டர் நிறைய பேர் எக்ஸ்ரே அனுப்பிச்சுட்டு கேட்குறாங்க. அதில் நம்ம எக்ஸ்ரே பார்க்குறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த நீ எக்ஸ்ரே அனுப்பிச்சுடுறீங்க, ஏபி லேட்டரல் அனுப்பிச்சுடுறீங்க, பைலாட்ரல் நீ ஏபி ஸ்டாண்டிங் அனுப்பிச்சுடுறீங்க. பட் பெஸ்ட் வந்து ஃபுல் லெக் எக்ஸ்ரே, இடுப்பு, முழங்கால், பாதங்கள் முழுசா இருக்கிற கால் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறப்ப அந்த உள்பக்கம் அந்த செகண்ட் ஸ்டேஜில் வரணும். வெளிப்பக்க கம்பார்ட்மெண்ட் டேமேஜ் ஆயிடக்கூடாது. எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தா ஏசிஎல் நல்லா இருக்கணும், பிசிஎல் நல்லா தான் இருக்கும், ஏசிஎல் நல்லா இருக்கணும். அப்பதான் இந்த பார்ஷியல் knee replacement வந்து ஒரிஜினல் மூட்டு போல சக்சஸ்ஃபுல் ஆகும். ஸோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், ரொம்ப வருஷம் இருக்கிறதா இருக்கட்டும், வலி இல்லாத தன்மையாக இருக்கட்டும், நேச்சுரலாக இருக்கிற மூட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான் பெட்டர். பட் நம்ம ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ நம்ம மூணாவது ஸ்டேஜ்லேயோ நாலாவது ஸ்டேஜ்லையோ இருக்கிறப்ப அதற்கு பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து சரியாக வராது. அதற்கு நம்ம முழு மூட்டு மாற்று சிகிச்சை தான் பண்ணணும். முழு மூட்டு மாற்று சிகிச்சை பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அளவுக்கு ரிசல்ட் இல்லை என்றாலும் வலி இருந்து கஷ்டப்பட்டு நடக்க முடியாத தன்மைக்கு கண்டிப்பா வலி இல்லாத தன்மை, வலி இல்லாத வாழ்க்கை, நல்லா மடக்கி நீட்டக்கூடிய வாழ்க்கை, டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு எந்த உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்காது. இன்னும் சமணங்கால் போட முடியாது, குத்த வைத்து குற முடியாது, ஓடுறது அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த ஒரு சில சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 90% உங்களுடைய பழைய நிலைமைக்கு நீங்கள் திரும்பலாம். அந்த 10% மட்டும்தான் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுல பண்ண முடியாது என்று சொல்ல முடியாது, பண்ணலாம். பட் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஸோ அதனால ஏன்னா இப்போ வந்து 90% 10% என்னால் பண்ண முடியலைங்க டாக்டர், அப்போ வந்து எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது வந்து அந்த வலி இல்லாத தன்மையை உருவாக்கணும். நீங்கள் நடக்கிறதுக்கே சிரமப்பட்டிருப்பீங்க. அப்போ நம்ம டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக 90% இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருவீங்க. ஒரு 10% ஒரு சின்ன சின்ன வலியோ, ஒரு மடக்கிறதுல அந்த சமணங்கால் போட முடியாது, குத்த வச்சு குற முடியாது, ஓட முடியாது, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து அந்த வலியை ஒப்பிடும் பொழுது இது எல்லாமே பழையபடி நார்மல் ஆகணும். நீங்கள் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ல எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. இதில் வந்து அதாவது அறுவை சிகிச்சை செய்யும் போது ஒரு மனநிலையை உருவாக்கிக்கும். நமக்கு வலி இல்லாமல் நல்லா நடந்துட்டு நம்மளோட வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம ஓரளவுக்கு வாக்கிங் போய்கிட்டு இருந்தால் போதும். ரெண்டாவது, இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆக்டிவாக நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டீங்க. வண்டி ஓட்டுறது ஓட்டலாம். ஸோ அப்போ வெயிட்டு குறைச்சி மற்ற வெயிட் அதிகமாக இருப்பீங்க, எந்திரிச்சு நடக்கவே முடியாத ஒரு நிலைமை இருக்கிறப்ப சர்ஜரி பண்ணி வலியை குறைத்து வெயிட்டை குறைத்து மற்ற உபாதைகள், இந்த ஹார்ட் ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் எல்லாம் போகிறப்ப டாக்டர் எடுத்தோன்னு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வெயிட்டை குறைங்க, வாக்கிங் போனீங்கன்னா தான் வெயிட் குறையும். அப்போ முழங்கால் வலியோடு இருக்கிறானுங்க எப்படிங்க நான் போக முடியும்னா, கண்டிப்பாக அதற்காகவாது நீங்கள் வந்து மற்ற உபாதைகள் அதிகப்படுத்தக்கூடாது என்கிற காரணத்திற்காகவாது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு வலி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஸோ எத்தனை நவீனங்கள் வந்தாலும், எத்தனை டெக்னாலஜிகள் வந்தாலும் முதல்ல வந்து நாம் அந்த அறுவை சிகிச்சை மேல் இருக்கிற பயத்தை ஒழிக்க வேண்டும். என்னதான் அறிவியல் பூர்வமாக ரெக்கார்டு கிரியேட் பண்ணி ரிஜிஸ்ட்ரி எல்லாம் சொன்னாலும் 90% மேல் கொடுத்தாலும் நாம முதல்ல அந்த 90% எடுத்துக்கூடிய தன்மையை நம்ம மனசுக்குள்ள உருவாக்கி கொள்ள வேண்டும். பரவாயில்ல, நான் என்ன இருந்தாலும் டாக்டர் சொல்றாங்க, நம்ம நல்லா இருக்கணுக்காக சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக முதல்ல எடுத்துக்கொள்ளணும். இரண்டாவது, அந்த 90% இன்னும் மேல் மேலும் அதிகப்படுத்த இந்த நவீனங்களை, டெக்னாலஜியா இருக்கட்டும், டாக்டர் சைட்லையா இருக்கட்டும், நம்ம சைடில் பண்ண வேண்டிய பிசியோதெரப்பியா இருக்கட்டும், நாம சுகரு, ப்ரெஷரு, ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி மாத்திரை எடுத்து அதற்கு உரிய சிறப்பு வல்லுநரிடம் ஆலோசனை பெற்று அதை வந்து முறையாக கையாண்டீங்கள் என்றால் முழங்கால் வலி இல்லாத, மூட்டு வலி இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். ஸோ முழங்கால் வலி, மூட்டு தேய்மானம், இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஏதேனும் பயம் இருந்தாலோ இல்லை இதுக்கு மூட்டு மாற்று சிகிச்சை தான் செய்ய வேண்டும் என்கிற நிலைமை இருந்தாலோ என்னிடம் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது இப்போ முழங்கால் மூட்டு ஆப்ரேஷன் அப்படின்னா, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து அந்த பயம் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறப்போ ஒரு டாக்டர்கிட்ட சொல்கிறாரு, மூட்டு ஆப்ரேஷன் பண்ணணுங்க, மூட்டு ரொம்ப தேஞ்சிருச்சு, இது வந்து உங்களுக்கு மருத்துவ முறையிலோ இன்ஜெக்ஷன்லையோ சரியாகாது, ஃபிசியோதெரப்பி பண்ணாலும் சரியாகாது, கண்டிப்பாக மூட்டு மாற்று சிகிச்சை தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொல்கிறதுனால வர்ற பயம் இல்லை அவங்களுக்கு. அவங்க நோயாளிகள் வந்து மற்றவங்க கூட போய் பக்கத்து வீட்டு இருக்காங்க, யாராவது தெரிஞ்சவங்க நீ ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்கெல்லாம் பயமுறுத்துறது தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனாலேயே அவங்க ஆப்ரேஷனை வந்து பண்ணணும்னு நினச்சாலும் கூட மற்றவங்க சொல்கிறத கேட்டு இவங்க வந்து அப்படியே தயங்கி ஸ்டாப் பண்ணிடுறாங்க, பண்ணுறதில்ல. ஸோ இந்த மூட்டு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது எவ்வளோ அருமையான ஆப்ரேஷன்னா நம்ம இந்த பதிவுகளில் சொன்ன மாதிரி 90% மேலே சக்ஸஸான ஒரு ஆப்ரேஷனு. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்கள்லேயே அவங்க கம்ப்ளீட்டாக நல்லா நடக்கிறத நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் வந்து இப்போ மாற்றங்கள், தொழில்நுட்ப மாற்றங்களாக இருக்கட்டும், மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக இருக்கட்டும், நோயாளிகள் ஏற்படக்கூடிய விழிப்புணர்வும் இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. ஸோ இந்த நம்ம ஆல்ரெடி இருக்கிற பதிவில் என்னென்ன ஸ்டேஜுக்கு, ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு பிஆர்பி, ஃபிசியோதெரப்பி, மருத்துவ முறைகள், இரண்டாவது ஸ்டேஜுக்கு உள்பக்கம் மூட்டு மாற்று சிகிச்சை, மூணாவது நாலாவது ஸ்டேஜ் ஆனால் முழுசாக மூட்டை மாற்றுறது. இதுதான் வந்து இதுக்கு தீர்வு. பட் இதில் முக்கியமாக எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு விஷயம், ஆப்ரேஷன் பண்ணால் பழைய நிலைமைக்கு திரும்பாது, நம்ம ரொம்ப நாள் ஆகும் ரெக்கவரி ஆகிறதுக்கு, 6 மாதம் 1 வருஷம் ஆகும், பழைய நிலைமைக்கு திரும்ப முடியாது, வலி எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கும், காலம் மடக்க முடியாமல் போகும், இது போன்ற பல சந்தேகங்கள் இருக்குது. அப்படியே அவங்கள சந்தேகங்கள் நம்ம நிவர்த்தி பண்ணி ஓகே பண்ணாலும் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, இது மாதிரி ஆப்ரேஷனே பண்ணாத, நான் இவங்க பண்ணணும்னு கான்ஃபிடண்ட்டாக இருந்தாலும் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் வந்து இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ முழங்கால் வலியோட இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம 2 காலம் இன்ஜெக்ஷன் போடுற ஸ்டேஜ் இல்லை, எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம், 4th ஸ்டேஜில் இருக்குது, பிஆர்பி போட்டால் இம்ப்ரூவ் ஆகாது, ஆப்ரேஷன் பண்ணிக்கன்னு சொன்னால் உடனே அவங்க வந்து சரிங்க, இது வந்து நீங்கள் சொன்னால் சரி அப்படிங்கிற ஒரு காரணத்தை கேட்டு யாரு கூடயும் எதையுமே டிஸ்கஸ் பண்ணாமல் 2 பேரும் டக்குன்னு அவர்களும் அவர் கணவரும் வந்து உடனே முடிவு பண்ணி அவங்க அன்னைக்கே வந்து 2 முழங்காலுக்கும் ரோபோட்டிக் மூட்டு மாற்று சிகிச்சை பண்ண ஓரிரு நாட்கள் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ 3 வாரம் ஆச்சு, அவங்க நல்லா நடக்கிறாங்க. அவங்ககிட்டயே நம்ம கேட்போம். சொல்லுங்கம்மா.
ஏன்னா 3 வருஷமாக ரொம்ப கால் வலி இருந்துகிட்டே இருந்தது. யூடியூப்பை பார்த்து தான் நான் வந்து டாக்டரை பார்த்து சந்தித்தேன். வந்து பார்த்த உடனே நான் பிஆர்பி போடணுன்ட்டு தான் வந்தேன். சார் வேண்டாம், உங்களுக்கு 4வது ஸ்டேஜ் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்கன்னாங்க. சரி அன்னைக்கே அட்மிட் ஆகி அன்னைக்கே ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 2 நாள்லேயே நல்லா நடந்துட்டேன்.
ரெண்டு காலுமே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ரெண்டு காலுமே பண்ண. ஆமாம்,
இப்போ நல்லா நடக்கிறேன்.
இப்போ 3 வாரம் ஆச்சு உங்களுக்கு.
3 வாரம் ஆச்சு. இன்னைக்கு
3 வாரம் ஆச்சு. காலை காட்டுங்கம்மா. 3 வாரம் ஆச்சு. நான் தையல் பிரிக்கிறதுக்காக கொஞ்சம் தூரமாக இருந்து வந்திருந்தாங்க. கால் நீட்டுங்கம்மா. இங்கே பாருங்க. அவங்க கேட்டேன் வலி எப்படி இருக்குன்னு கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது, அதை பற்றி கவலையே இல்லை. எனக்கு அந்த மாத்திரை சாப்பிட்டதுனால வயிறு வலி தான் இருக்குது, எனக்கு முழங்கால் வலி சுத்தமாக இல்லை, நல்லா நடந்திருக்கும். இப்போ பிஆர்பி போட்டிருந்தாலும் கூட ஒரு மாதம் எதுக்காக சொல்கிறேன்னாங்க, நிறைய பேர் பிஆர்பி எதுக்காக கேட்குறாங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு என் உடம்பு தாங்காதுங்க, எனக்கு பழையபடி நடக்க முடியாதுங்க, அதனால இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நாள் சமாளிக்கிறேன்னு கேட்குறாங்க. ஏன் கொஞ்ச நாள் சமாளிக்கணும்? அதே கொஞ்ச நாளில் உங்களுக்கு முழங்கால் வலியும் பாருங்க, இது 2-3 வாரம் தான். கால் நீட்டுங்கம்மா, மடக்குங்கம்மா, 2 கால் பண்ணிருக்கோம், சூப்பராக இருக்கும். பண்ணி 3 வாரம் தான் ஆச்சு. ஸோ மூட்டு மாற்று சிகிச்சைனா பயப்படாதீங்க, நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. அதே மாதிரி மூட்டுகள் உயர்தரம், மருத்துவத்துறையில் ஏற்பட முன்னேற்றம், தொழில்நுட்பத்தில் ஏற்பட முன்னேற்றம் அனைத்தும் உங்களுக்கானது. ஆப்ரேஷன் பண்ணி தவிர்க்கணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சீக்கிரமாக ரெடி ஆகிறதுக்கு, சீக்கிரமாக ரெடி ஆகிறது மட்டுமல்ல, இது வந்து நிரந்தரமான வைத்தியம். பண்ணிங்கன்னா எந்திரிச்சு அப்படியே லைட்டாக நடங்கம்மா. பா ஹெல்ப் பண்ணுறோம் பாரு, அவங்க யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு நடக்கிறாங்க. பாருங்க, ஆப்ரேஷன் பண்ணி 3 வாரம், யாரோட சப்போர்ட் இல்லை, வாக்கரில் எது இல்லை, எல்லாம் நல்லா நடக்கிறாங்க. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.